பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஒரு 2 கிரக இணைவுக்கு நீங்கள் பலன் சொல்றீங்க. இது நிறைய பேருடைய ஜாதகங்கள்ல இந்த கிரக இணைவுகள் வருது. அவங்களுக்கு எல்லாருக்குமே அது மாதிரியான பலன்கள் அவங்க அனுபவிப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி வேறு சில முறைகள்ல இப்ப நம்ம வந்து நாடி முறையை அதிகமாக ஆய்வு பண்ணி அதில் உள்ள நுணுக்கங்களை பெரிதாக பேசுறதுனால வேறு சில ஜோதிடர்களும் சரிதான், ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிடம் ஓரளவுக்கு தெரிந்தவர்களும் நம்மிடம் கேள்வியாக கேட்கிறாங்க. பொதுமக்களிடத்திலேயே பலன் சொல்லும் பொழுது நாம சொல்லி இந்த கிரக இணைவு இந்த மாதிரியான பாதிப்புகளோ அல்லது பாசிட்டிவான ஒரு நல்ல பலன்களோ இருக்கிறதா அப்படின்னு கேட்கும் பொழுது கட்டாயம் இருக்கிறது. எத்தனை ஜாதகங்களில் சொன்னாலும் அத்தனை ஜாதகங்களிலும் இல்லை அப்படின்னு வரல, ஆமா இருக்குது அப்படின்னு வருது. ஸோ இந்த கிரக இணைவை பத்தி நான் அதனாலவே அதிகமா வந்து பேசுறது, அதை பத்தின விஷயங்களை நான் வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த வகையில ஒரு கிரக இணைவு சொல்லுங்க, அதனுடைய தன்மைகளை சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது கேது கிரகங்களை கட்டி போடும் அப்படின்னு ஒரு கருத்து. கேது அப்படிங்கிற கிரகம் நம்மளுடைய ராசி கட்டத்தின் இந்த 12 ராசிகள்ல எந்த ராசியில இருந்தாலும் கேதுவோடு இணையக்கூடிய கிரகங்களினுடைய காரகங்களை கட்டிவிடும். இதை எப்படிங்க நாங்க நம்புறது? உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் கேது அப்படிங்கிற கிரகம் செவ்வாயோடு இணைந்திருந்தால் செவ்வாயினுடைய காரகங்களை கட்டிடும். கட்டி என்னங்க பண்ணும்? செவ்வாய் வந்து தைரியக்காரகன் என்று சொல்லப்படுகிறது. உடலில் உள்ள இரத்த நாளங்களின் சிவப்பணுக்களை குறிக்கக்கூடியது செவ்வாய். இரத்த சொந்தங்களை குறிக்கக்கூடியது. பங்காளி உறவுகள், இரத்த சொந்தங்கள், உடன்பிறப்புகள் இதையெல்லாம் குறிக்கக்கூடியது. இளைய சகோதரனை குறிக்கக்கூடியது. அதாவது ஒரு மண், மனை, இடம், ப்ராப்பர்ட்டி இதை குறிக்கக்கூடியது. ரத்தம் சம்பந்தமாக உள்ள அனைத்தையும் குறிக்கக்கூடியது. உக்கிரமான தெய்வங்களை குறிக்கக்கூடியது. இந்த காரகங்களை எல்லாத்தையும் கேது என்ற கிரகம் கட்டுகிறது அப்படின்னு சொல்றோம். கட்டுகிறதுன்னா என்ன மாதிரியான பலனை நீங்க அதுல சொல்றீங்க, எப்படி அது பொருந்தது அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த ரத்த சொந்தங்களுக்குள்ள ஒரு பெரிய மனக்கசப்பையும் கருத்து வேறுபாடையும் கட்டாயமாக ஏற்படுத்துகிறது இந்த கேது செவ்வாயினுடைய கிரக காரகம். ஒரு மண், மனை, இடம் வாங்குவதில் விற்குவதில் நிறைய நெருக்கடிகளை ஏற்படுத்துகிறது அந்த கேதுனுடைய காரகங்கள், செவ்வாயினுடைய காரகங்களை கட்டுகிறது. ரத்தம் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்ட முன்னோர்கள், மூதாதையர்கள், இவர்களுடைய ரத்த சொந்தங்கள், தவிர்க்க முடியாத நெருங்கிய உறவுகள் வர்றாங்க. இவங்களுடைய ஜாதகப்படி செவ்வாய் வந்து முருகனுடைய தத்துவமாகும். முருகனுடைய செவ்வாய் வந்து முருகக் கடவுளே அதனுடைய அதிதேவதையாக வருவதனால முருகக் கடவுளனுடைய பெயரில் கட்டாயமாக இவர்களின் இரத்த சொந்தங்களில் முன்னோர்கள், மூதாதையர்கள் யாரேனும் இருக்கணும். முருகனுக்கு நிறைய பெயர்கள் இருக்கிறது. அவதார பெயர்கள், தத்துவ பெயர்கள் நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது நிறைய பெயர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. அந்த மாதிரி பெயர்கள் இவர்களுடைய இந்த கிரக இணைவு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்துருங்க. சரிங்களா? அப்புறம் அடுத்து ரத்தம் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒரு டயபெட்டிக்ல ஆரம்பிக்கிறது, ஒரு கேன்சர் சம்பந்தமான நோயால் பாதிக்கப்பட்டு, இரத்தமின்மை காரணமாக, ரத்தத்தில் நச்சுத்தன்மை கலப்பது காரணமாக, ஒரு பெரிய இரத்தப்போக்கு காரணமாக, இந்த ரத்தம் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டு இறந்த முன்னோர்களும் இருக்கிறார்கள். அதையுமே பார்க்க முடியுது. பெரிய அளவில் இளைய சகோதரர் கூட அந்த இணக்கமான உறவு முறைகள் இல்லாமல் இருக்கிறது. இது மாதிரி ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தோடு இணையும் பொழுது அதனுடைய காரகங்கள் வெளிப்படுது. ஒரு மனை வாங்குறோம், அந்த மனை வந்து எங்களுக்கு அமைஞ்சிருச்சு. இந்த செவ்வாய் கேது தொடர்பு வர்றதுனால அகலம் குறைவாகவும் நீளம் அதிகமாகவும் ஒரு வால் மாதிரி பாம்பு மாதிரி அந்த மனையினுடைய தன்மை வந்து அமைஞ்சிருதுங்க. இது இன்னைக்கு நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தா 85% மேலே உள்ள ஜாதகர்களுக்கு வருது. இந்த செவ்வாய் கேது அப்படிங்கிற கிரக இணைவுக்கு மட்டுமே நம்ம இவ்வளவு பலன் சொல்ல முடியும் அப்படின்னா, இந்த கிரகங்களோடு இணையக்கூடிய மற்ற கிரகங்களை வைத்து இன்னும் கொஞ்சம் பலன், இந்த கிரகங்களோடு இணையக்கூடிய மற்ற நட்சத்திரங்களை வைத்து நம்ம வந்து ஒரு சில பலன்கள் அப்படின்ற மாதிரி நிறைய பலன்கள் சொல்ல முடிகிறது. அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்திற்கும் இப்ப கேது பத்தி சொல்றோமா, அதே மாதிரி எந்த கிரக இணைவிற்கும் ஒவ்வொரு சம்பவங்கள், ஒவ்வொரு பலாபலன்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. நம்ம கவனிக்கும் பொழுது தெரியும் கிரகங்கள் வலிமையானது, அதனுடைய தன்மைகளை அதனுடைய காரகங்களை பிரதிபலித்துக் கொண்டே இருக்கும். நம்ம கவனிச்சா போதும். அவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவ்வளவு பேரோட ஜாதகங்கள்லையும் அது நடக்கும். இது கர்மாபடி அதனுடைய பாகை அடிப்படையில குறைவாகவும் மிகையாகவும் நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். மேலும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திப்போம். ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம் நாடி மற்றும் பரிகார ஜோதிடம் ஆய்வு செய்யக்கூடிய மாணவன். நன்றி, வாழ்க வளமுடன்.